First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். அமெரிக்காவில் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கிறாரு இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு முஸ்லீம் இஸ்லாமியர் Zohran Mamdani. ஆட்சி அதிகாரத்தை அவர் பிடித்தது மட்டும் இல்லாமல் இப்போ அமெரிக்காவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ட்ரம்ப் கட்சியை சேர்ந்த வேட்பாளரை வந்து படுதோல்வி அடைய வச்சிருக்கிறாரு. இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, தன்னுடைய பலத்தை எல்லாம் செலவழித்து எப்படியாவது இந்த Zohran மம்தானியை தோக்கடிக்கணுங்கிறதுக்காக பல தன்னுடைய முயற்சியை எல்லாம் எடுத்திருக்கிறாரு ட்ரம்ப். அவருடைய முயற்சியெல்லாம் தோத்து போயிருக்கு. இன்னும் ஒருபடி மேலே போயிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த மம்தானி வந்து இந்தியாவை சேர்ந்தவர், அதுலேயும் ஒரு முஸ்லீமு, இவருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அமெரிக்காவே முஸ்லீம் நாடாக்கிடுவாருன்னெலாம் ஒரு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இப்படி பிரச்சாரம் பண்ணியும் ட்ரம்புடைய பேச்சை அந்த அமெரிக்கா மக்கள் கேட்கல. கேட்காம என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்த Zohran மம்தானியை வந்து கிட்டத்தட்ட 50.7% வாக்குகள் கொடுத்து பிரம்மாண்டமான வெற்றி அடைய செஞ்சிருக்காங்க. இவரை எதிர்த்து போட்டியிட்ட இந்த குடியரசுக் கட்சி ட்ரம்போடைய வேட்பாளர் கரடி சில்வா வந்து வெறும் 7% வாக்குகள் வாங்கி படுதோல்வி மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கிறாரு. இதுல மிக முக்கியமான விஷயம், இப்ப இந்தியாவில் வந்து பாரதிய ஜனதா ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அந்த பாரதிய ஜனதா கட்சியில ஒரு ஒருத்தர் கூட முஸ்லீம் எம்பி இல்லைங்கிறது முக்கியமாக குறிப்பிடத்தக்க விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசுல வந்து பாஜக ஆட்சியில ஒரு முஸ்லீம் அமைச்சர் கூட இல்லை. ஆக இந்தியாவில் கிட்டத்தட்ட 30 கோடி மக்கள் வசிக்கக்கூடிய அந்த முஸ்லீம்களுக்கு இந்தியாவில் வந்து பிரதிநிதித்துவம் கொடுக்கல மந்திரி சபையில். ஆனால் ஆச்சரியம், அமெரிக்காவில் கிறிஸ்தவ யூத நாட்டில் ஒரு ட்ரம்போடைய ஆட்சியில் ஒரு முஸ்லீம் வந்து நியூயார்க்குடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறாரு, ட்ரம்பை எதிர்த்து நின்று வெற்றி பெற்றிருக்காருங்கிறப்ப அந்த அமெரிக்கா மக்கள் வந்து அந்த ஜாதி மத துவேஷங்களுக்கு இடம் கொடுக்காம ஒரு அரசியல் நிர்ணயத்தை ஏற்படுத்தியிருக்காங்கிறது தான் ஒரு ஆச்சரியமான செய்தியாக இந்த உலகமே இன்றைக்கு அமெரிக்காவை திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அப்படி என்ன நடந்ததுங்கிற விவரத்தை முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் தான் இந்த Zohran Mamdani. இவருக்கு வயசு 34. இவர் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்த தாய்க்கும் அவருடைய செல்ல மகனா பிறந்து உகாண்டாவில் வந்து படித்தவர். இவர் வந்து மிக மனிதநேய மிக்கவராக இருந்திருக்காரு. இவரது தாய் பேர் வந்து மீரா நாயர். இவர் ஒரு இந்து மதத்தில் பிறந்தவர். இந்த மீரா நாயர் வந்து திரைப்பட தயாரிப்பாளர் மட்டுமில்ல, திரைப்பட இயக்குநராக இருந்திருக்கிறாங்க. அந்த மீரா நாயர் வந்து இந்தியாவை சேர்ந்தவங்க, இந்திய வம்சாவளி, உகாண்டாவில் படிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ அந்த மீரா நாயர் கூட சேர்ந்து படித்தவர் தான் மஹமூத் மம்தானிங்கிறவர். அவர் ஒரு முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர். இப்போ இந்த மஹமூத் மம்தானிக்கும் மீரா நாயருக்கும் காதல் ஏற்படுது. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு காதலித்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சதோடு மட்டும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துகிறாங்க. அப்படி நடத்தக்கூடிய இவங்க வந்து மத ஆச்சரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவரவர் தன்னுடைய மதங்களை போற்றியும் அடுத்த மதத்தை சாடாமையும் வாழ்ந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த தம்பதிக்கு தான் இந்த Zohran மம்தானிங்கிற குழந்தை பிறக்குது. இப்படி இருக்கிறப்ப இந்த உகாண்டாவில் வந்து ஆரம்ப கல்வியை வந்து இந்த Zohran Mamdani படிக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப 7 வயசு வந்துருச்சு. இந்த Zohran மம்தானிக்கு 7 வயசு ஆகுறப்ப இவங்க என்ன பண்றாங்க, இந்த மீரா நாயரும் மஹமூத் மம்தானியும் தன்னுடைய பிள்ளை இந்த Zohran மம்தானியை கூட்டிட்டு அமெரிக்காவுக்கு போறாங்க. அமெரிக்காவில் போயிட்டு என்ன பண்றாங்க, அங்கே வந்து குடிபெயர்கிறார்கள், புலம் பெயர்றாங்க. அப்படி பெயர்ந்தவங்க என்ன பண்றாங்க, அங்கே தன்னுடைய மகன் Zohran மம்தானியை படிக்க வைக்கிறாங்க. அந்த பிரான்ஸ் அறிவியல் உயர்நிலைப் பள்ளியில் படித்த இந்த Zohran Mamdani அதுக்கு பிறகு போடோயின் கல்லூரியில் வந்து ஆப்பிரிக்க ஆய்வுகளில் பட்டம் பெறுறாரு. ஏன்னா இவர் வந்து உகாண்டாவில் வந்து நிறைய மக்களை சந்திக்கிறார்ல, அந்த ஆப்பிரிக்க மக்களுடைய வாழ்க்கை கலாச்சாரங்களை வந்து ஆய்வு பண்ணி டாக்டரேட் பட்டம் வாங்குறாரு. 2018 தான் இவர் என்ன பண்ணுறாரு, அமெரிக்காவிலேயே நேச்சுரலைஸ்டு சிட்டிசன் ஆகுறாரு. ஏன்னா அமெரிக்காவுக்கு சிட்டிசன் ஆகணும்ல. அப்போ இந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்த இந்த Zohran Mamdani வந்து 2018 என்ன பண்ணுறாரு, அவர் வந்து அங்கே அமெரிக்காவில் சிட்டிசன் ஆகிறாரு. சிட்டிசன் ஆகிறதோட மட்டும் இல்லாமல் இவர் வந்து பொது நலத்திலையும் சமத்துவத்திலையும் கம்யூனிச சிந்தனையிலும் தன்னுடைய கவனத்தை செலுத்துறாரு. அப்படி செலுத்துறப்ப இவருடைய பேச்சில் வந்து மக்களுடைய நலன்களை வந்து நிறைய பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த நிலையில தான் அவர் என்ன பண்றாரு, அந்த Barack Obama, Joe Biden, Kamala ஹாரிஸ்லாம் இருந்தாங்கல்ல, இந்த ஒரு கட்சியில இவர் தன்னை இணைச்சுக்கிறாரு. இந்த கட்சியில இணைச்சுக்கிட்டு நிறைய அரசியல் தொடர்புகளை எடுத்துக்கிறாரு. அப்ப இவர் என்ன பண்றாரு, இப்ப ட்ரம்ப் இருக்கார்ல, இப்ப யார் இந்த அமெரிக்காவை ஆண்டு கொண்டிருக்கிறா, ட்ரம்ப் தான் ஆண்டுகிட்டு இருக்காரு. ட்ரம்புடைய கட்சி பேரு குடியரசு கட்சி. இந்த ஜோஹரானுடைய கட்சி என்ன, இந்த Barack Obama, Joe Biden, Kamala ஹாரிஸ்லாம் இருக்காங்களா, கமலா ஹாரிஸ் இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவங்க. அந்த கட்சிக்கு பேரு டெமோக்ராட் பார்ட்டி, ஜனநாயக கட்சிங்கிற அந்த கட்சியில சேர்ந்து மிக சிறப்பான முறையில் அரசியல் பண்ணிட்டு வர்றாரு. இவருடைய பேச்சு எல்லாரையும் ஈர்க்குது. மிக சிறந்த பேச்சாளராக இருக்காரு. இவர் சமத்துவத்தை பேசுறாரு, சகோதரத்துவத்தை பேசுறாரு. தான் ஒரு முஸ்லீம்ங்கிற அந்த அடையாளத்தை வந்து எங்கேயுமே மறைக்காம தான் முஸ்லீம்ங்கிறத காட்டிக்கிற மாதிரி அடையாளப்படுத்திட்டு பேசுறாரு.
இஸ்லாத்தில் உள்ள சிறப்புகளை பேசுகிறாரு, குரான் சொல்லக்கூடிய நல்ல போதனைகளை சொல்கிறாரு, நான் ஒரு முஸ்லீம்னு சொல்கிறத நான் பெருமைப்படுறேன்னு சொல்கிறாரு. அதுக்கெல்லாம் ஒருபடி மேலே போயிட்டு சொல்கிறாரு, இந்திய திருநாட்டில் வந்து ஜவஹர்லால் நேரு ஆற்றிய சிறப்புகளையும் இங்கே உள்ள சிறந்த ஆட்சி முறைகளையும் அங்கே பேசுகிறாரு. இப்படி பேசுனதுனால இவர் அந்த Barack Obama, Joe Biden, Kamala Harris எல்லாம் சிறந்து வழங்கின அந்த டெமோக்ராட் பார்ட்டியில் என்ன பண்ணுறாரு, முக்கியமான ஆளாக வந்து நியூயார்க் சிட்டியில் அசம்பிளி டிஸ்ட்ரிக்டல் 36ங்கிற அந்த ஒரு தொகுதி, இப்போ எம்எல்ஏ தொகுதி மாதிரி அது, அதில் 3 தடவை போட்டியிட்டு வெற்றி பெறாரு. இந்த நிலையில் பார்த்தா ஜோ பைடனுக்கும் சரி, பராக் ஒபாமாவுக்கும் சரி, கமலஹாசன் மாதிரியான முக்கியமான ஆளுகளுக்கெல்லாம் வந்து இவர் தவிர்க்க முடியாத ஒரு போட்டியாளராக அந்த கட்சியில் உருவாயிட்டார். அதனால என்ன பண்ணுறாங்க, வேற வழி இல்லாமல் இவரை அந்த நியூயார்க்குடைய மேயர் வேட்பாளருக்கு தேர்வு செய்கிறாங்க. ஒருவேளை உள் மனசுல ஒபாமா கூட பிடிக்காம இருக்கலாம், நம்மளுக்கு ஒரு போட்டியாளர் வந்துட்டாருன்னு. ஆனால் வேற வழி இல்லை, மிக சிறந்த பேச்சாளர், மிகச்சிறந்த மத நல்லிணக்கம் உள்ளவர், இளைஞர், சுறுசுறுப்பாக உள்ளவர், இவரை விட்டால் வேற வழி இல்லைன்னு என்ன பண்ணுறாங்க, அந்த டெமோக்ராட் பார்ட்டி ஜனநாயக கட்சி வந்து இவரை வந்து அந்த நியூயார்க் நகரத்துக்கு மேயர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதே நியூயார்க் நகரத்துக்கு மேயர் வேட்பாளராக அதே கட்சியை சேர்ந்த ஆண்ட்ரியூ கியூமோங்கிறவரு மனு செய்கிறாரு. ஆனால் அந்த கட்சியால் அவர் நிராகரிக்கப்படுறாரு. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, தன் கட்சியை எதிர்த்து தானே சுயேட்சையாகவும் போட்டி போடுறாரு. இப்போ பாருங்க, வேட்பாளர் 1 Zohran Mamdani, அவர் வந்து அதிகாரமான டெமோக்ராட் பார்ட்டியுடைய ஜனநாயக கட்சியுடைய வேட்பாளர். இவரை வந்து Barack Obama, Joe Biden, Kamala Harris எல்லாரும் ஆதரிச்சே ஆகணும். சீட்டு கொடுக்காததுனால அந்த கட்சியிலிருந்து விலகி நின்று சுயேட்சையா போட்டியிடுறாரு ஆண்ட்ரியூ கியோமோ. இப்ப மூன்றாவதா வந்து இப்ப ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த ட்ரம்போடைய கட்சி இருக்குங்கல்ல, குடியரசு கட்சி, அந்த குடியரசு கட்சி என்ன பண்ணுது, கர்டி சில்வாங்கிறவரை வந்து போட்டியிட வைக்குது. யாரு போட்டியிட வைக்கிறார்? ட்ரம்ப் போட்டியிட வைக்கிறாரு. போட்டியிட வச்சு என்ன செய்யறாரு, எப்படியாவது இந்த Zohran Mamdani யை ஜெயிக்க வைக்கக்கூடாது, தோத்துறணும் அப்படின்ட்டு எந்த அளவுக்கெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ண முடியுமோ அவ்வளவு பிரச்சாரத்தையும் ட்ரம்ப் பண்றாரு. எந்த அளவுக்கு பண்றாருன்னா, இந்த Zohran Mamdani வந்து ஒரு இந்திய நாட்டுக்காரரு, அவர் ஒரு முஸ்லீமு, இவருக்கு நீங்க ஓட்டு போட்டு நீங்க அமெரிக்காவில் தேர்ந்தெடுத்துட்டா அமெரிக்காவையே முஸ்லீம் நாடாக மாற்றிடுவாருங்கிற அளவுக்கு ரொம்ப தரந்தாழ்ந்த அரசியல் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஆனால் இதையெல்லாம் கவனித்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, சரி ட்ரம்ப் எப்படி சொல்கிறாரு, Zohran Mamdani எப்படி சொல்கிறாருன்னு அதை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பெரும்பாலும் அமெரிக்காவில் உள்ள மக்கள் படித்த மக்கள். அப்போ இந்த Zohran Mamdani சொல்கிறாரு, நான் முஸ்லீம் தான், நான் இந்திய வம்சாவளி தான், இந்தியாவை ஆண்ட ஜவஹர்லால் நேரு வந்து நிறைய சிறப்புகளை செஞ்சிருக்கிறாரு, மக்களுக்கு நிறைய சாதனைகளை பண்ணியிருக்காரு, அதே மாதிரி நானும் இந்த அமெரிக்காவில் திருத்தங்களை கொண்டு வருவேங்கிறாரு. அப்போ அவர் என்ன செய்வேன்னு சொல்கிறாருன்னா, பாருங்க ஒரு பெரிய ஆச்சரியம். இப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவிச்சாருங்கள திட்டம், இதை பூரா அங்கே அமெரிக்காவில் அவர் சொல்கிறாரு. அது என்ன திட்டம் சொல்கிறாரு, இந்த நியூயார்க் நகரத்தை முழுவதும் நான் வந்து அரசு பேருந்துகளை வந்து இலவச பயணம் கொடுப்பேங்கிறாரு. இப்போ நம்ம இங்கே கொடுத்துட்டோமா இல்லையா? இவர் அமெரிக்காவில் சொல்கிறாரு. அடுத்து சொல்கிறாரு, பெண்களுக்கு மாத உதவித்தொகை கொடுப்பேங்கிறாரு. ஆச்சரியமா இருக்கா உங்களுக்கு? அமெரிக்காவில் சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாரு, பெரும்பாலும் அமெரிக்காவில் உள்ளவங்க வாடகை கட்டடத்தில் இருக்கிறாங்க. ஒரு சின்ன வீடாக இருக்கும், 4 லட்சம் 5 லட்சம் இந்திய தொகைக்கு வாடகையாக இருக்கும், கஷ்டப்பட்டு வாடகை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, நான் வந்து அரசு உடைய பொறுப்பில் அரசுடைய நிதியில் நிறைய கட்டிடங்களை கட்டி ஏழை எளிய மக்களுக்கு நியாயமான வாடகைக்கு கொடுப்பேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பக்கம் என்ன பண்ணுறாரு, சொந்த சொத்து வச்சிருக்கிற அந்த கட்டட உரிமையாளர்கள்லாம் வந்து வாடகைக்காரங்களை புழிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் நான் கட்டுப்படியாக சட்டத்தை கொண்டு வருவேங்கிறாரு. அப்புறம் சொல்கிறாரு, நம்ம அமெரிக்காவில் நிறையா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் இருக்குது, கண்ணை மூடிட்டு விலை வச்சு விற்கிறாங்க, அதனால இந்தியாவில் இருக்கிற மாதிரி ரேஷன் கடை ரேஷன் கடைன்னு இல்லாமல் அவர் சொல்கிறாரு, அந்த கிராசரி சென்டரை மலிவு விலையாக கொடுக்கக்கூடிய கிராசரி சென்டரில் கவர்மெண்ட்டே நடத்துவோம் அப்படிங்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாரு, ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை 5 வயசு வரைக்கும் அந்த பராமரிப்பு பூரா அரசு செலவு எடுத்துக்கிறங்கிறாரு. ஆச்சரியமா இருக்கா? தமிழ்நாடு திட்டம் அப்படியே அமெரிக்காவில் சொல்லியிருக்காரு. அப்புறம் சொல்றாரு, கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்களுடைய பராமரிப்பை அரசு எடுத்துக்கிறோம். இப்படி நிறைய விஷயங்களை சொல்லி இதெல்லாம் நான் செய்வேன் பிறகு இப்போ அமெரிக்கா மக்கள் பார்க்குறாங்க, மக்கள் நலன்களை பேசுகிற மம்தானிக்கு ஓட்டு போடுறதா, மதவெறி பிடிச்ச ட்ரம்புக்கு ஓட்டு போடுறதான்னு முடிவெடுத்துட்டு மம்தானிக்கு ஓட்டு போடுறாங்க. கிட்டத்தட்ட 50.7% வாக்கு வாங்கி மம்தானி பிரம்மாண்டமான வெற்றி பெறாரு. அவரை எதிர்த்து போட்டியிட்ட அடுத்த அவரே கட்சியை சேர்ந்த சுயேட்சை வேட்பாளர் ஆண்ட்ரியூ கியூமா 41% வாங்கி அவர் இரண்டாவது இடத்துக்கு வர்றாரு. இவர் எப்படியாவது தோக்கடிக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணி ட்ரம்ப் நிறுத்திய குடியரசுக் கட்சி வேட்பாளர் கர்டி சில்வா ரொம்ப அசிங்கப்பட்டு வெறும் 7% வாக்குகள் வாங்கி படுதோல்வி அடைகிறாரு. இப்ப கடந்த 2 தினங்களாக உலகம் முழுக்க, இந்தியா மட்டும் இல்ல உலகம் முழுக்க கூடிய பேசக்கூடிய பேச்சு என்னவா இருக்குன்னா, அமெரிக்காவில் ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு முஸ்லீம் ஆட்சியை பிடிச்சிட்டாரு.
அவரை அங்கே உள்ள மக்கள் தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய சிறப்பான பேச்சு நடக்குது. இதைத்தான் நம்ம முன்னாடி சொன்னோம். இந்தியாவில் 30 கோடி மக்கள் வசிக்கிறாங்க முஸ்லீம்கள். இந்த 30 கோடி மக்களில் பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு எம்பிக்கு கூட அவங்க இடம் கொடுக்கல. அந்த பாஜகவுடைய மோடி அவர்களுடைய மந்திரி சபையில் ஒரு முஸ்லீம்கள் கூட மந்திரி பதவி கொடுக்கலையேங்கிற வருத்தத்தை நம்ம தெரியப்படுத்தணும். ஆக மதம் வேறு, நாடு வேறு, மக்களுக்கு நேரான முறையில் அரசியல் நடத்தணுங்கிற ஒரு முறையை வந்து அமெரிக்காவில் நடத்தி காட்டிய Zohran Mamdani அவர்களை நம்ம பாராட்டுவோம். இதே போல் மனித நேயமும் மதமாச்சரியம் இல்லாத அரசியல், மதச்சார்பற்ற அரசியல் உலகம் முழுக்க வரணுங்கிற நம்ம வேண்டுகோளை வச்சு இந்த Zohran Mamdaniக்கு வாழ்த்துக்களை கூறி இந்த பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கிற வேண்டுகோளை வைக்கிறோம். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போல செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம இந்த First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.